ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் பார்வதியோடைய ஃபேஸ் மாஸ்க், அதாவது முகத்திரை அப்படியே கிளிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு Kamurudin கூட பேசும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை அர்த்த வசனங்கள், ஆபாசம், இப்போ திருப்பி சாப்பிட்டு இருக்கும்போது கூட பேசிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ க்ளோஸாக வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாருமே நம்ம நினச்ச மாதிரி வந்து இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பார்வதிக்கு நான் சொல்ல வேண்டியது. Because அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ திவாகருக்கும் நம்ம பார்வதிக்கும் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. திடீர்னு திவாகருக்கு எதிராக ஒரு மாற்று கருத்து வரும் பொழுது இப்போ கலை வந்து சப்போர்ட்டாக பேசுகிறாங்க இங்கே பார்வதிக்கு, உடனே கலை கிட்ட போயிடுறாங்க. ஸோ கலை கிட்ட கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணுறாங்க நம்ம பார்வதி. அப்போ Kamurudin நல்லா பேசுறாங்கன்னா கலையை அங்கே உதறி விட்டு கமருதீன்ட்ட போகிறாங்க. கமருதீன்ட்ட நல்லா பேசிகிட்டு இருக்க பார்வதி திருப்பி கமருதீனை உதறி விட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நிலை தடுமாறி நம்ம திவாகர் கிட்ட போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு நடுவில் அன்வான்ட் டச்சு, தப்பாக தொடுறான், இன்டென்ஷன் மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து குற்றம் சாட்டுறதும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை மீறி கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க Kamurudin கிட்ட அவ்வளோ க்ளோஸாக வந்து பழகுறாங்க. நீங்கள் எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா Kamurudin போய் பார்வதியோடைய இதில் படுக்கவே மாட்டாப்புல. நீ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, Kamurudin தான் போய் பார்வதி கிட்ட போய் கன்சோல் பண்ண மாட்டார். பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா போய் இப்படி லைட்டாக இடிக்கிறது, மேபி இந்த கை போடுறது கூட ஏதோ ஒரு தான் பண்ணியிருக்காரு தவிர மற்றபடி பார்வதி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கிற போது, அதாவது இப்போ ஏதாவது அடிச்சிட்டாங்க வைங்க, பயங்கரமாக சண்டை வருது, பட்டு பட்டுன்னு அடிக்கிறானுங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அழுதுட்டு இருக்கும் பொழுது அவன் கன்சோல் இருப்பான்னு சொல்லிட்டு படுத்து தூங்கியிருக்காங்க. எவ்வளோ நேரம் ஷோல்டரில் படுத்து பார்வதி தூங்கியிருக்காங்க. ஒரு ஃப்ரெண்டாக கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஃபீலிங் அது வந்து அங்கே வெளிப்பட்டுருக்கு நிறையா வட்டம். ஸோ இந்த மாதிரி அன்வான்டாக தெரியுது அப்படிங்கிறப்ப, அந்த பவுண்டரியை கிராஸ் பண்ணுது அப்படிங்கிறப்ப அவங்ககிட்டயே நீங்கள் சொல்லலாம். அவங்ககிட்ட நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நேற்று இரவு கூட நீங்கள் பேசியிருந்தீங்க. அவங்ககிட்ட என்ன பேசியிருந்தீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து அவன் கரெக்டாக இருக்கான், என்னுடைய இது தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், எங்கள் அம்மா கிட்ட கூட இது வெளியே தப்பாக போச்சுன்னா கூட நான் போய் சொல்லுவேன், ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, because we are only friends. So வெளியே போயிட்டு நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு தான் நம்ம இருக்க போகிறோம். பட் இங்கே இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் லெவல் தாண்டி நம்மளும் போக போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்ன பார்வதி நேற்று நைட்டு தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இன்னைக்கு நைட்டு அதுக்குள்ளேயே என்ன தப்பாக தொட்டான் அவங்கள? நாங்கள் பார்க்குற வரைக்கும் நீங்கள் தான் போய் மாறி மாறி விழுறீங்க, நீங்கள் தான் போய் கையை ரெண்டு பேரும் தட்டிக்கிறீங்க, நீங்கள் தான் போய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பண்ணுறீங்க அவங்ககிட்ட போய். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவனை நீங்கள் எப்படி வந்து தப்பாக தொடுறான் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்க? இது பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறது அவனுக்கும் தெரியாதா? இதெல்லாம் வெளியே போய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசுறீங்க நீங்களும் கமருதீனும். அப்போ Kamurudin பேசுனா நீங்களும் அதுக்கு ஈக்குவலாக பேசுறீங்க. அவன் கவர் போட்டு சாப்பிடணுமா? ஆமாம் சாப்பிடணும், ஹைஜீனிக்காக இருக்கணும், ஃபேஸ் அடிக்கடி கழுவணும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சையான வசனங்கள் பேசுறீங்க. அரோரா கூட வந்து ஜெயிலில் நீங்கள் இருக்கும்போது கூட நீங்கள் என்ன பேசுனீங்க? அதே தான் பேசுனீங்க. திருப்பியும் வந்து அதே பேட்டர்னில் அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் வெளியே வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது, இவங்க கூட இருக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, கம்ஃபர்ட்டாக இருக்குது, நான் இவங்க கூட இருக்கலாம்னு போல தோணுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தீங்க. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு பிரேக்கிங்கான பாயிண்ட் என்னன்னா, வெளியே போய் ஃபியூச்சரில் என்ன பண்ணலான்ற மாதிரி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோன்ற மாதிரிலாம் கூட பேசிட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு திறந்த புத்தகமாக இருந்த பார்வதி திடீர்னு ஏன் அந்த புத்தகத்தை மூடுறீங்க? அப்போ என்ன ஆகும்? படிச்சுட்டு இருக்கிற மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மூளை மாட்டிக்கிச்சுன்னா என்ன ஆகும்? வீணாயிரும். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். சரி, இது எதுக்கு நான் ஹைலைட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ கூட சாப்பிட்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா சண்டால சிரிக்கி அவன் சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டான் போல பக்கத்தில் பக்கத்தில் போய் இப்படி இடிக்கிறது, அப்படி பண்ணுறது, நீ என்ன மாதிரியே வந்து பேசுகிற நிறைய இடத்துல நான் பார்க்குறேன்னு சொல்கிறது, அப்படியே ஏற்றி விடுறது, Kamurudin நீ கரெக்டாக பண்ணுற, நீ நிறைய வார்த்தை வந்து புதுசு புதுசாக யூஸ் பண்ணு, பயங்கரமாக இருக்கும், லவடா கோபால் நீ இப்படி யூஸ் பண்ண போகிறதெல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கனியை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணி பாயிண்ட்டை பிடிச்சி கனியை சாரி கேட்டோன்னா அவங்களால பேச முடியல பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு Kamurudin வந்து கரெக்டாக பிடிச்சான். நீ என்னதான் வந்து பேசினாலும் பார்வதி, நீ என்னுடைய வார்த்தை அப்படிங்கிறது கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ, ஒரு மரியாதை குறைவாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி Kamurudin வந்து ரொம்ப பாயிண்டாக பேசுகிறான். எனக்கு கமருதீனோட இந்த டிரான்ஸ்மிஷன் பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேடு கேட்டு தான் பேசிட்டு இருந்தான், அவனை லூஸ் மாதிரி ரவுடி பையன் மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைண்டாக வந்து பேசிகிட்டு இருக்கான். அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம எடுத்துக்கலாம், நடிப்புன்னு நீங்கள் சொல்லலாம், பட் அது எப்படினாலும் நம்ம எடுத்துக்கலாம். இனிமேல் அவன் ஒழுங்காக பண்ணட்டும், அவன் ஏதாவது எதிர்னாலும் அப்புறம் நம்ம வந்து பேசிக்கலாம். அழகாக சொல்கிறான், இந்த மாதிரி இப்படி நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், பிரவீன் ராஜை கம்ப்ளீட்டாக நீ எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் நானும் பிரவீன் ராஜை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், ஏன்னா அவனால் வந்து என்ன இப்படிலாம் பேசுகிறான்ட்டு. ஆக்சுவலாக Kamurudin இந்த விஷயம் தப்பு தான், பிரவீன் ராஜ் வந்து கரெக்டாக தான் இருந்தாப்புல, பார்வதியும் தான் எக்ஸ்போஸ் ஆனா அப்படிங்கிறது தான் உண்மை. பட் அவங்க வந்து அவருக்கு அந்த மாதிரி தோணி இருக்கு, பிரவீன் ராஜ் நீ பாயிண்ட்ஸ் நல்லா வச்சு அவனால பேச முடியல, கனியக்காவும் பேச முடியாமல் போயிட்டாங்க. அப்புறம் வந்து வினோத் வந்து என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு இருப்பான், இப்போ வந்து பார்த்தோன்னா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து கேட்குறான். நான் நியாயத்தை தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பார்வதிக்கு என்னென்னலாம் தேவையான அட்வைஸோ அது எல்லாமே Kamurudin வந்து கொடுத்துட்டு இருக்கான். ஆனால் இந்த பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மைண்டில் போட்டுக்கிட்டு என்ன பிரச்சனைன்னு தெரில, போய் Kamurudin வந்து என்ன வந்து அன்வான்டாக டச் பண்ணுறான், திவாகர் கிட்ட போய் அந்த ஆக்ஷன் ஜஸ்டிஃபை பண்ணுறது. திவாகர் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கி எழுறாரு, என்னமோ பெரிய அவர் உத்தம புத்திரன் மாதிரி, அவர் என்னமோ போய் கேட்காத மாதிரி அரோரா கிட்ட போய் இவர் வந்து ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், அவர் ரொம்ப டேஞ்சரான ஆள் அப்படின்ற மாதிரி. ஸோ நானும் வந்து பவுண்டரி தெரியும், அந்த பவுண்டரியே சொல்லிருங்க, அவ்வளோதான். நேரில் சொன்னீங்கன்னா Kamurudin கம்முன்னு இருக்க போகிறான், சரியா? நீ சும்மா வந்து இந்த மாதிரி உமன் கார்டு எடுத்து ஒருத்தனை காலி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவ்வளோதான், நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், பிரிச்சு மேயும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இங்கே கமருதீனுடைய தவறு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு முரட்டு சொம்பாக இருக்காரு, அதை கொஞ்சம் மாற்றி ஒரு சில ஆங்கிள் நல்லா அட்வைஸ் பண்ணுறாரு, பட் இன்னும் அந்த சொம்பை தூக்கி உள்ள வைப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.